ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நடுவில் பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே வந்து ஒரு சில கேம்ஸில் தோத்தது அப்படிங்கிறது இன்றைக்கி வந்து சிஎஸ்கே அணிக்கு வந்து பெரிய ஒரு சிக்கலாக வந்து மாறி இருக்கு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். எப்போதுமே வந்து சிஎஸ்கே பொறுத்த வரைக்கும் வந்து கடந்த முறை அவங்க கப்பு வாங்கினப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா முதல் ரெண்டு இடத்த வந்து பிடிச்சிடுவாங்க. அப்போ வந்து குவாலிஃபயர் ஒன் போட்டியில் ஆடி டேரெக்டாக ஃபைனல் போயிடுவாங்க. நல்லா ரிலாக்ஸ்டாக ரெஸ்ட் எடுத்துகிட்டு ஃபைனல் போட்டியில் ஈஸியாக வந்து ஜெயிப்பாங்க. அதுலேயும் வந்து கடந்த சீசன்லலாம் பார்த்தீங்கன்னா குஜராத்துக்கு அகைன்ஸ்டாக வந்து கன்ஃபார்மாக ஜெயிப்பாங்கன்னு சொல்லிலாம் மேட்ச் வந்து போகலை. கடைசி பால் வரைக்கும் விறுவிறுப்பாக வந்து போச்சு. மோஹித் சர்மா செமையாக பவுலிங் போட்டார். இருந்தாலும் வந்து கடைசியில் பார்த்தீங்க அப்படின்னா யார்கர் மிஸ் ஆயிருச்சு. அதை ஜடேஜா வந்து ஃபோராக வந்து மாற்றிட்டார். அப்போ வந்து கடைசி பால் வரைக்கும் வந்து சிஎஸ்கே ஜெயிப்பாங்களா தோப்பாங்களா அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலைமை தான் வந்து இருந்துச்சு. அந்த அந்த மாதிரி தான் வந்து நிலைமை வந்து போச்சு. அப்படி இருக்கிறப்ப இந்த முறை பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே வந்து இந்த ஆர்சிபி அணியை வந்து வீழ்த்தினாலும் சிஎஸ்கே அணிக்கு வந்து மிகப்பெரிய சிக்கல் சவால் வந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். இப்போதைக்கு வந்து பாயிண்ட்ஸ் டேபிளில் பார்த்தீங்கன்னா முதல் இடத்துல வந்து கேகேஆர் வந்து இருக்காங்க. அந்த முதல் இடத்துக்கு அவங்க பத்தொம்பது பாயிண்ட் வாங்கினதுனால மற்ற எந்த அணியுமே பத்தொம்பது வாங்க மாட்டாங்க. ஸோ ஃபஸ்ட் பிளேஸ் வந்து கேகேஆருக்கு தான். கேகேஆரை ஃபஸ்ட் பிளேஸ் கொண்டு வந்த அந்த எல்லா லீக் மேட்ச் முடிஞ்ச பிறகு ஃபஸ்ட் பிளேஸில் கேகேஆர் இப்போ தான் இந்த வருஷம் தான் ஃபஸ்ட்டு முறையாக வராங்க. அந்த ஒரு பெருமை வந்து ஸ்ரேயாஸ் ஐயருக்கு தான் வந்து போகும். அதேமாதிரி கம்பீருக்கு வந்து அந்த பெருமை போகும்னு வச்சுக்கோங்க. அப்போ ரெண்டாவது இடம் மூணு ரெண்டாவது இடம் பிடிக்க போகிறது யார் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதில் கடுமையான சிக்கல் இருக்குது. சிஎஸ்கே வந்து ரெண்டாவது இடம் பிடிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா இப்போதைக்கு ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து பதிமூணு கேமில் ஆடிருக்காங்க, பதினாறு பாயிண்ட் வாங்கியிருக்காங்க. எஸ்ஆர்ஹெச் வந்து பதிமூணு கேமில் ஆடிருக்காங்க, பதினஞ்சு பாயிண்ட் வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த ரெண்டு டீமில் எந்த டீம் வந்து அடுத்த கேமில் வந்து ஜெயிக்கிறாங்களோ அவங்க ரெண்டாவது இடத்த வந்து பிடிச்சிருவாங்க. இப்போ ஒருவேளை ராஜஸ்தானும் ஜெயிச்சு எஸ்ஆர்ஹெச்சும் ஜெயிச்சிட்டாங்கன்னா ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து செகண்ட் பிளேஸு, ராஜஸ்தான் ராயல்ஸ் வந்து தோற்று எஸ்ஆர்ஹெச் வந்து ஜெயிச்சாங்க அப்படின்னா எஸ்ஆர்ஹெச் வந்து செகண்ட் பிளேஸுக்கு வந்து போயிடுவாங்க. சிஎஸ்கே செகண்ட் பிளேஸுக்கு போக முடியுமான்னு கேட்டிங்கன்னா முடியும். ஆனால் அதுக்கு என்னன்னா வாய்ப்பு ரொம்ப கம்மி. ராஜஸ்தானும் அடுத்த கேமில் வந்து தோக்கணும், சன்ரைசர்ஸ் ஹைதராபாத்தும் அடுத்த கேமில் வந்து தோக்கணும், சிஎஸ்கே வந்து ஜெயிச்சு ரன் ரேட்டை வந்து அதிகப்படுத்தணும். இந்த விஷயம் நடந்துச்சுன்னா தான் சிஎஸ்கே செகண்ட் பிளேஸ் போக முடியும். இப்போதைய சூழலில் சிஎஸ்கே செகண்ட் பிளேஸ் போவதற்கான வாய்ப்பெல்லாம் ரொம்ப கம்மி. ஸோ மூணாவது இடமோ நாலாவது இடமோ தான் சிஎஸ்கே வந்து பிடிக்க போகிறாங்க. அப்போ வந்து கண்டினியூஸாக நாலு கேமில் வந்து சிஎஸ்கே வந்து ஜெயிச்சே ஆகணும். இப்போ முதல்ல வந்து ஆர்சிபிக்கு அகைன்ஸ்டாக சிஎஸ்கே வந்து ஜெயிக்கணும். ஜெயிச்சா மட்டும்தான் பிளே ஆஃபே வந்து போக முடியும். அப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே மூணாவது இடமோ நாலாவது இடமோ பிடிக்கிறாங்கன்னா அந்த மூணாவது இடத்துல இருக்கக்கூடிய டீமுக்கும் நாலாவது இடம் பிடிச்ச டீமுக்கும் ஒரு கேம் வந்து நடக்கும். அதில் சிஎஸ்கே வந்து ஜெயிச்சாகணும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ கேகேஆருக்கும் உதாரணத்துக்கு ராஜஸ்தான் செகண்ட் பிளேஸ் பிடிக்கிறாங்கன்னா கேகேஆருக்கும் ராஜஸ்தானுக்கும் இடையே வந்து மேட்ச் நடந்தால் அதில் ஜெயிக்கிற டீம் வந்து ஃபைனல் போயிடும். தோக்குற டீம் வந்து திரும்ப எலிமினேட்டரில் வந்து ஆடுவாங்க. அப்போ சிஎஸ்கே வந்து அடுத்த கேமில் ஆர்சிபியை தோற்கடிச்சு அடுத்த கேமில் ஜெயிச்சு திரும்ப எலிமினேட்டர் கேமில் வந்து ஜெயிக்கணும். அதுலேயும் ஜெயிச்சு ஃபைனல் போகணும். அப்போ ஃபைனலில் எந்த டீம் இருக்காங்களோ அந்த டீமை வந்து தோற்கடிக்கணும். அப்போ வந்து சிஎஸ்கே இன்னும் கண்டினியூஸாக பார்த்தீங்கன்னா நாலு கேமில் வந்து தொடர்ச்சியாக வந்து ஜெயிக்கணும். அந்த மாதிரி ஜெயிச்சா மட்டும்தான் சிஎஸ்கே அணிக்கு வந்து கப்பு வந்து கிடைக்கும். அதுவும் கேப்டன் வந்து தலை dhoni யாக இருந்தால் கூட இதற்கான வாய்ப்பு வந்து இருக்குன்னு சொல்லலாம். ருத்ராஜ் கெய்க்வாட் கேப்டன்சியில் கொஞ்சம் கஷ்டம்தான். இன்னொரு புறம் சிஎஸ்கே அணியில் வந்து பவுலர்ஸ் வந்து காயத்தினால ஆடாதது, அதே மாதிரி வந்து பதிரனா வந்து ஆடாதது, மொயின் அலி கிளம்புனது, இந்த மாதிரி வந்து ஏகப்பட்ட பிரச்சனைகளும் வந்து சிஎஸ்கே டீமில் வந்து இருக்குது. அதனால் வந்து ஆர்சிபியை தோற்கடிச்சு PLAYOFF போனாலும் அடுத்து கண்டினியூஸாக மூணு கேமில் வந்து சிஎஸ்கே ஜெயிக்கிறது அப்படிங்கிறது இப்போதைக்கு வந்து சவாலான ஒரு விஷயமா தான் வந்து இருக்கும். நன்றி.